மனிதர்களின் பொதுவான இயல்பு, தமக்கு கீழ் உள்ளவர்கள் தம்முடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று அதிகம் நினைப்பார்கள். கட்டுப்பட மறுக்கும் பொழுது கடுமையான கோபம் கூட ஏற்படும். உதாரணத்திற்கு ஒரு குடும்பத்தில் உள்ள தலைவரோ தலைவியோ தங்களுடைய பிள்ளைகளிடத்தில் ஏதேனும் ஒரு காரியத்தை சொல்லி அக்காரியத்தை பிள்ளை செய்யவில்லை என்றால் கடும் கோபம் வந்து கடுமையாக திட்டி தண்டனை கூட கொடுப்பார்கள். நீ எல்லாம் என்ன பிள்ளை, என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட மறுக்கிறாய் என்று கோபம் ஏற்படத்தான் செய்கிறது. ஒரு நாட்டினுடைய தலைவர் என்றால் அவர் இயற்றிய சட்டங்களை அந்த நாட்டை சார்ந்த குடிமக்கள் மீறும் பொழுது நாட்டினுடைய தலைவருக்கு கோபம் ஏற்பட்டு அதே சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கவும் முற்படுகிறார். இதில் யாரும் யாரையும் படைத்தவர்கள் அல்ல. எல்லோரும் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா சில மனிதர்களுக்கு கீழாக பொறுப்பில் வைத்திருக்கிறானே தவிர எந்த மனிதரும் தன்னை போன்ற சக மனிதர்களை படைக்கவும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒன்றையும் படைக்கவும் இல்லை. ஆனாலும் கூட தனக்கு கீழ் உள்ளவர்கள் தன்னுடைய சொல்லை மறுதளிக்கிறார்கள் என்றால், தன்னுடைய கட்டளையை ஏற்க மறுக்கிறார்கள் என்றால் கோபம் இயல்பாகவே வருகிறது என்றால், அகில உலகத்தையும் படைத்து மனிதன் வாழ்வதற்கான அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய இறைவனுடைய கட்டளையை ஒரு மனிதன் மீறும் பொழுது இறைவனுக்கு கோபம் வரத்தான் செய்யும் என்ற எண்ணம் மனிதனுக்கு மறந்து போவதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்பதோடு மட்டுமல்லாமல் அதனை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவர்களாக நானும் இருக்க வேண்டும் என்று சக மனிதனின் மீது தன்னுடைய கட்டளைகளை பதிக்கும் பொழுது ஏற்க மறுக்க தருண தருணத்தில் வரக்கூடிய கோபம் போல என்னுடைய ரப்பு விதிக்கக்கூடிய கட்டளைகளை நான் ஏற்க மறுத்தால் என் மீதும் அவன் கோபம் வரும் என்ற எண்ணம் ஏற்படும். ஆனாலும் கூட மனிதர்களில் பலர் இறைவனுடைய கட்டளைகளை ஏற்றாலும் கூட அதை முழுமையாக நடைபெறச் செய்வதில் மிக மிக சோர்வு உடையவர்களாக, அலட்சியம் உடையவர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் நபிகள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு மாற்றமாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா அவரை பற்றி சொல்லுகிறான். அல்லாஹ் தன்னுடைய தூதரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய அளவிற்கு அவரை புகழ்ந்து சொல்லுகிறான். வயதிப்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின், இறைவன் அவருக்கு இப்ராஹிமுக்கு பல கட்டளைகளின் மூலமாக சோதனைகள் தந்தபோது ஃபஅத்தம்மஹுன்ன, அதை அவர் முழுமைப்படுத்தினார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். படைத்தவனான அல்லாஹ் தன் படைப்பினமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்லும் பொழுது, நான் பல கட்டளைகளை கொடுத்தேன், அவையெல்லாம் அவருக்கு சோதனையாக இருந்தது, எந்த கட்டளைகளின் போதும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதை நான் ஏன் செயல்படுத்த வேண்டும், இதை செயல்படுத்துவதன் மூலமாக எனக்கு என்ன லாபம் வருகிறது, நான் இதை செயல்படுத்தினால் எனக்கு துன்பம் தானே, கஷ்டம் தானே, சங்கடம் தானே வரும், அதனால் இதை செயல்படுத்த மாட்டேன் என்று மறுதளிக்காமல் என்னுடைய கட்டளையை முழுமையாக விடுதல் இல்லாமல் எந்த விதமான குறையும் இல்லாமல் அவர் நிறைவேற்றினார் என்று அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலாகிக்கிறான் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மலக்கா? இல்லையே. அவர் வானத்திலிருந்து வந்த எந்த பாவம் செய்யாத தூய்மையான ஆத்மாவான மலக்கல்லவே, நம்மை போன்ற சாதாரண மனிதர் தானே. அவருக்கும் நம்மை போன்ற பசி, தாகம், சோர்வு, வலி, வேதனை, பலவீனம் எல்லாம் இருக்கும் தானே. நம்மை போல சக மனிதனாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் இறைவனுடைய கட்டளைகளை முழுமையாக ஏற்று நடக்க முடிந்தது என்றால் நம்மால் ஏன் இயலவில்லை? அவரும் மனிதர் தானே, அவருக்கும் ஆசாபாசங்கள் இருக்கத்தானே செய்தது, அவருக்கும் குடும்பங்கள் இருந்தது, அவரை சுற்றி ஒரு சமூகம் இருந்தது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதை கவனித்தார்கள் தெரியுமா? கட்டளையினால் எனக்கு என்ன துன்பம் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கவனிக்கவில்லை. அந்த கட்டளை செயல்படுத்துவதன் மூலமாக என்னுடைய சமூகத்திற்கு என்ன கஷ்டம் அதையும் அவர்கள் கவலைப்படவில்லை. கட்டளை எங்கிருந்து வந்தது பார்த்தார்கள், தன் ரப்பிடம் இருந்து வந்தது என்பதை பார்த்தார்கள். எனக்கான வாழ்க்கை தந்தது இறைவன், நான் பயன்படுத்தக்கூடிய அத்தனை வசதிகளையும் தந்தது இறைவன், எனக்கான அத்தனை அருட்கொடைகளை தந்ததும் இறைவன், அவன்தான் என்னை படைத்தான், எனக்கான அத்தனையும் அவன்தான் வழங்கினான், அவன் சொல்லை கேட்காமல் விட்டால் வேறு என்ன நான் நன்றியுடைய அடியான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைத்ததின் காரணமாகத்தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அத்தனை கட்டளைகளுமே முழுமையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்றால் இந்த பண்பு நம்மிடத்தில் வர வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பெருநாளின் போதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நினைவு கூறுவதோடு மட்டுமல்லாமல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தது போல குர்பானி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாரோ அப்படி வாழ வேண்டும் என்ற லட்சிய உயர்வுடன் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குணாதிசயத்தை பற்றி அழகா சொல்லுகிறான். இன்ன இப்ராஹிம, நிச்சயமாக இப்ராஹிம் என்பவர் எப்படி இருந்தார் தெரியுமா? ல அவ்வாஹுன ஹலீம், அவர் மிகுந்த இரக்கம் உடையவராகவும் சகிப்பு தன்மை மிக்கவராகவும் இருந்தார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன் அல்லாஹ் இந்த வசனத்தை திருமறை குர்ஆனில் சொல்ல வேண்டும்? இதை நாம் செய்தியாக அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் சொல்லணும் தேவையில்லை. அல்லாஹ் நமக்கு வரலாற்று தகவல்களை சொல்லும் பொழுது செய்தியாக அறிந்து கொள்வதற்காக சொல்லவில்லை, தகவலுக்காக சொல்லவில்லை, அவரை போல் நாமும் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இப்ராஹீமால் முடிந்ததே, உன்னை போல சக மனிதனாக இருக்கக்கூடிய இப்ராஹீம் என்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றினாரே, இரக்கமுடைய மனிதராக இருந்தாரே, சகிப்புத்தன்மை மிக்க மனிதராக இருந்தாரே, நீங்களும் அவ்வாறு இருங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குணாதிசயத்தை சொல்வதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் விடுக்கக்கூடிய பல கட்டளைகளில் ஒன்றுதான் நீங்கள் இரக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும், சகிப்பு தன்மை மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய கட்டளை. சற்று யோசித்து பாருங்கள், இந்த கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக நான் நிறைவேற்றினேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் நம்மில் எத்தனை பேர்?
சின்ன சின்ன விஷயங்களுக்கு, அற்பமான விஷயங்களுக்கு நமக்கு கோபம் வருகிறது. என்னுடைய சொல்லை கேட்கவில்லை என்று கோபம் வருகிறது. நான் என்னுடைய உறவினர் வீட்டுக்கு போனேன், என்னை அவர் கண்ணியப்படுத்தவில்லை, மதிக்கவில்லை என்று கோபம் வருகிறது. என்னை அவர் திருமண நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை என்று கோபம் வருகிறது. நான் கேட்ட பொருளாதாரத்தை கொடுக்கவில்லை என்று கோபம் வருகிறது. நான் பெண் கேட்டேன், பெண் தரவில்லை என்று கோபம் வருகிறது. மாப்பிள்ளை கேட்டேன், மாப்பிள்ளை தரவில்லை என்று கோபம் வருகிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக, அற்ப காரணங்களுக்காக நம்முடைய இரத்த உறவுகளும் இரத்த பந்தம் அல்லாத உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் கோபம் கொள்கிறோமே. கோபம் என்பது இரக்கத்தின் வெளிப்பாடா? நிச்சயமாக இல்லையே. எந்த உள்ளத்தில் இரக்கம் இருக்கிறதோ நிச்சயமாக அந்த உள்ளத்தில் பணிவு இருக்கும். எந்த உள்ளத்தில் பணிவு இருக்கிறதோ அந்த உள்ளத்தில் கர்வத்திற்கு இடமே இருக்காது. மனிதர்களில் பலரிடத்தில் கர்வம் இருக்கத்தானே செய்கிறது. நான் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், நான் சரியாக இருப்பவன், அவன் தவறாக செய்பவன், என்னால் முடியும் அவனால் முடியாது என்று சொல்லக்கூடிய அந்த கர்வம் தான் மனிதனை பிற மனிதனை தாழ்ந்தவனாக நினைக்க சொல்லுகிறது, தன்னை உயர்ந்தவனாக நினைக்க சொல்லுகிறது. யாரை அவன் தாழ்ந்தவனாக நினைக்கிறானோ அவனிடத்தில் அவன் கடுமை காட்டுகிறானா இல்லையா? அவன் சொல்லக்கூடிய சொல்லை ஏற்க மறுக்கிறானா இல்லையா? அவனுக்கு தன்னால் இயன்ற என்ன துன்பங்களை கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுக்கிறானா இல்லையா? காரணம் என்ன? உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமை, அந்த கர்வம், தான் என்று சொல்லக்கூடிய அகங்காரம், இது உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் இரக்க குணம் என்பது இல்லாமல் போய்விடும். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் அந்த பண்பு இல்லை. அவர்கள் இரக்கம் மிக்கவர்களாக இருந்தார்கள், ரொம்ப கருணை வடிவாக இருந்தார்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குணாதிசயங்களை பாராட்டி தன்னுடைய கட்டளைகள் எல்லாம் ஏற்று நடந்தார் என்று மகிழ்ந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா, இப்ராஹிமே உன்னை மனிதர்களுக்கெல்லாம் நான் தலைவராக ஆக்குகிறேன் என்று சொன்ன பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆ நான் தலைவர், நான் மனிதர்களுக்கெல்லாம் தலைவன், இனிமேல் நான் சொல்லதுதான் எல்லாரும் கேட்கணும் என்று இருமாப்புடன் சொல்லவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனை என்பது இப்ராஹிமுடைய இரக்க உணர்வை காட்டுகிறது. அவர் சொன்னார், காலவமின் துர்ரியத்தி, என் இறைவா என்னை மட்டும் தலைவனாக ஆக்காதே, என் சமூகத்தை எதிர்கால தலைமுறையினரும் தலைவராக ஆக்கு என்று சொல்லி பரந்த மனப்பான்மையுடன் அவர் பிரார்த்தனை செய்தார் என்றால் பிரார்த்தனையின் அடிப்படை அவரிடத்தில் இருக்கக்கூடிய இரக்கம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய கருணை. அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்லும்போது ஹலீம், அவர் சகிப்புத்தன்மை மிக்கவர்கிறார். சகிப்புத்தன்மை எப்பொழுது ஏற்படும் தெரியுமா? உள்ளத்துல அன்பு இருந்தாதான் ஏற்படும். உள்ளத்துல கோபம், பொறாமை, வன்பு இருந்தது என்று சொன்னால் அங்க சகிப்புத்தன்மை இருக்காது. நமக்கு நெருக்கமான, நமக்கு பிரியமான ஒருத்தர் இருக்கிறார், சற்று நம்மளை தெரியாம அடிச்சிட்டார் அல்லது காலில் மிதிச்சிட்டார், கோபம் வருமா? வராது. நம்மால் தானே, நம்ம பையன் தானே, நம்ம மனைவி தானே, நம்ம பிள்ளை தானே, நம்ம கணவர் தானே, விட்டு கொடுக்குறோமே. ஏன்? அன்பு. அன்பு என்பது சகித்துக் கொள்ள செய்யும். பிறர் தவறுகளை துருவி துருவி ஆராய செய்யாது. பிறரை குற்றப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்கவே நினைக்காது. தவறு, இந்த அன்பு என்பது தவறை ஏற்றுக்கொள்ளும், தவறை மனமுவந்து ஏற்றுக்கொள்ளும், மன்னிக்க தூண்டும். இந்த பண்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்தது. அதனால் தான் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நீங்களும் இரக்கமுடையவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நமக்கு இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காட்டுகிறான். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை தன்னுடைய வழியாக ஏற்றுக்கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யர்ஹமுல்லா மன் லா யர்ஹமுன்னாஸ், மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவன் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். மதம், இனம், மொழி, சாதி, பிரிவு எல்லாம் தாண்டி ஒரு மனிதனை சக மனிதனாக, என்னை போல உள்ள மனிதனாக, அவன் மொழியால் வேறுபட்டவன் அல்ல, அவன் மாநிலத்தால் வேறுபட்டவன் அல்ல, அவன் சாதியால் வேறுபட்டவன் அல்ல, அவன் தேசத்தால் வேறுபட்டவன் அல்ல, அவன் என்னை போன்ற சக மனிதன், எனக்கு இருக்கக்கூடிய அதே உணர்வும் வழியும் அவனுக்கும் இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில், மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நாம் அன்பு கொள்ள வேண்டும். அப்படி கொள்ளவில்லை என்றால் படைத்தவன் அன்பு கொள்ள மாட்டான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. படைத்தவனுடைய அன்புக்கு தானங்க ஏங்குறோம். இந்த தொழுகை எதற்கு, இந்த குர்பானி எதற்கு, நாம் நேற்று நோற்ற நோன்பு எதற்கு, நாம் தினந்தோறும் செய்யக்கூடிய ஐந்து வக்து தொழுகை எதற்கு, தான தர்மங்கள் எதற்கு, நன்மை எதற்கு, தீமையை தடுக்கக்கூடிய காரியம் எதற்கு? என் இறைவன் என்னை நேசிக்க வேண்டும். அவன் நேசித்தால் என்னை மன்னிப்பான், அவன் மன்னித்தால் என்னை சுவனத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். அவனுடைய கருணையின் காரணமாக நான் சுவனத்தில் செல்ல வேண்டும் என்பதற்கு தான் அத்தனை இபாதத்துகளையும் நேரம் ஒதுக்கி கஷ்டப்பட்டு நாம் செய்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய கட்டளைகளில் மிக முக்கியமான கட்டளை ஒன்று என்ன தெரியுமா? இந்த அன்புதான், இந்த கருணை தான். கருணையோடு நடந்து கொள்ளுங்கள், அன்போடு நடந்து கொள்ளுங்கள், யாரிடத்திலும் பொறாமை கொண்டு விடாதீர்கள், யாரிடத்திலும் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள் என்று அழகான உபதேசங்களை நமக்கு சொல்லுகிறார் என்று சொல்லும் பொழுது, மனிதன் என்றால் சில தருணங்களில் நாம் நாம் நிறைவேறக்கூடிய நினைத்த காரியம் நடக்காமல் போகும் பொழுதும், அல்லது நாம் நடத்தக்கூடிய காரியத்தை யாரேனும் தடுக்கும் பொழுதோ இயல்பாகவே கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மென்று விழுங்கினார்களோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை எப்படி வெளிக்காட்டாமல் கட்டுப்பட்டு நடந்தார்களோ, சகிப்புத்தன்மையோடு நடந்தார்களோ, அதுபோல நானும் நடக்கணும் என்று நினைப்பதுதான் நினைவு கூறக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய அடிப்படையான விஷயமே தவிர, ஒவ்வொரு தடவையும் ஹஜ் பெருநாளை தொழுது குர்பானி கொடுத்து விட்டால் என் கடமை முடிந்து விட்டது என்று நாம் நினைத்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அன்புக்கு உரியவராக இருந்தாரோ அதே போல அன்பின் வடிவமாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையில் ஒரு தடவை கூட எந்த மனிதரையும் தன் கையால் அடித்ததில்லை, தன் நாவால் திட்டியதில்லை, தன் வார்த்தையால் யாரையும் சபித்ததில்லை என்றால் எப்பேற்பட்ட அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அவருடைய வாழ்க்கையை தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இப்ராஹிமுடைய வழியை நபியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறான். நபிகள் நாயகத்துடைய வழியை பார்த்து நம்மை பின்பற்ற சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதைத்தான் போதிக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, உலக காரியங்களுக்காக, அற்ப விஷயங்களுக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டையிடாதீர்கள், மன்னிக்கும் மனப்பக்குவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்பின் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய மனப்பக்குவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக தன் மக்களுக்கு உரை அழகாக உபதேசிக்கிறார்கள். வலா தஹாசது, அன்புக்குரிய என்னுடைய மக்களே, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். ரொம்ப அழகான வார்த்தை. வலா ததாபரு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள். வலா தகாபலு, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் கோபம் கொள்ளாதீர்கள். எப்படி நடக்க வேண்டும் தெரியுமா? கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, ஒருவர் அன்புக்குரிய இரண்டு சகோதரர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் போல அல்லாஹ்வின் அடியார்களை, சகோதரர்களை போல அன்பு செலுத்துங்கள், அன்பை பாராட்டுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் வழியை பின்பற்றி தானும் வாழ்ந்து தன் மக்களுக்கு உபதேசித்தார்கள் என்றால் அன்பும் இரக்கமும் கருணையும் தான் உள்ளத்தில் அமைதியை ஏற்படுத்தும்.
அதுதான் ஒரு குடும்பத்தில் நிம்மதியை தரும், அதுதான் ஒரு தேசத்தில் நிம்மதியை தரும், அதுதான் ஒரு தேசத்தை வளர்ச்சி மிக்க பாதையிலே கொண்டு செலுத்தும். இதையும் நமக்கு இஸ்லாம் கட்டளையாக சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன் கட்டளைகள், நமக்கு வழங்கப்பட்ட கட்டளைகள் எல்லாம் பரிபூர்ணப்படுத்தினாரோ, ஏற்றார் மட்டுமல்ல, ஏற்பது ஒன்று, ஏற்று செயல்படுத்தாமல் இருப்பதும் இருக்குல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றார், முழுமையாக செயல்படுத்தினார். அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள், முழுமையாக செயல்படுத்தினார் என்று சொல்லும் பொழுது எல்லா தருணங்களிலும் எந்த கோப தாபங்கள் வந்தாலும் சரிதான், அவனும் மனுஷன்தான், அவனும் என்னை போல சக மனுஷன் தான், அவன் என் உறவினர் தான், அவன் என் நண்பன் தான், அவனும் என்னை போல இந்த உலகத்தில் வாழ வந்தவன் தான், அவனிடம் கோபம் காட்டி நான் என்ன சாதிக்கப் போகிறேன், இந்த வாழ்க்கையில் நான் மரணித்து விட்டால் மீண்டும் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்காது, மரணத்திற்கு பின்னால் நான் எழுந்து நிற்பாட்டப்பட்டு விசாரிக்கக்கூடிய நாளில் என் தவறுகளை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை, அல்லாஹ் தாலா வாய்ப்புகளையும் அறிவுரைகளையும் இங்குதான் வழங்கியிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அதை பயன்படுத்திக் கொண்டு செயலாற்றக்கூடியவர்கள் தான் புத்திசாலிகள். அப்படிப்பட்ட நன்மக்களாக சுவனத்தில் செல்லக்கூடிய இந்த பண்புகளை நம்மிடத்தில் வளர்த்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.